வணக்கம். பாமகவை தட்டி தூக்கிய விஜய், பாஜக அதிமுக திகைப்பு. தமிழக வெற்றிக் கழகம் தமிழகத்தில் தனித்து விடப்பட்டு விட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க ஆளே இல்லை. விஜய் தமிழ் சினிமாவில் உச்சபட்ச நடிகராக இருக்கலாம், அவரது படம் அதிக வசூலை பெறலாம். ஆனால் அரசியலில் அவ்வாறு இல்லை. அரசியலுக்கு இப்பொழுதுதான் வந்துள்ளார். அவர் கட்சி தொடங்கி ஒரு ஆண்டு தற்பொழுதுதான் நிறைவு பெற்றுள்ளது. மேலும் அவரது கட்சி ஒரு தேர்தலில் கூட இதுவரையிலும் போட்டியிடவில்லை. அப்படி இருக்கும் பொழுது அவரை நம்பி யார் வருவார்கள்? அவர் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தருகிறேன் என்றவுடன் எந்த கட்சியாவது வந்ததா? மேலும் ஒரே ஒரு இஸ்லாமிய கட்சி அவரோடு பேச்சுவார்த்தை நடத்தியது. அவர்களும் நாங்கள் கூட்டணிக்காக வரவில்லை, மரியாதை நிமித்தமாக பேசினோம் என கூறினார்கள். விஜயை நம்பி யாருமே கூட்டணிக்கு வரமாட்டார்கள். விஜய் அதிமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்திய போதே அதை சுமூகமாக கொண்டு சென்று அந்த கூட்டணியில் அவர் இருந்திருக்க வேண்டும். அதை விடுத்து நூறுக்கும் அதிகமான தொகுதிகள், இரண்டரை ஆண்டு முதலமைச்சர் பதவி என விஜய் பேசியதை அவர்கள் ஏற்கவில்லை. அதனால்தான் கூட்டணி முறிந்தது. அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்து விட்டது. தற்பொழுது விஜயோடு கூட்டணி அமைக்க ஆளே இல்லை என எழுதி வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் விஜய் அவர்களின் நண்பர் ஒருவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் முக்கிய தலைவரோடு பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் அவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவரான ராமதாஸிடம் அவரை அழைத்துச் சென்றதாகவும் கூறப்பட்டது. அப்பொழுது ராமதாஸ் அவர்களோ, எங்களுக்கு நூறு தொகுதிகள் வேண்டும், மேலும் இரண்டரை ஆண்டு முதலமைச்சர் பதவியை வழங்க வேண்டும், இதற்கு ஒப்புக்கொள்வதாக இருந்தால் நாங்கள் உங்களோடு கூட்டணிக்கு வருகிறோம் என சொன்னாராம். அதற்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பில் சென்ற விஜய் அவர்களின் நண்பர், நூறு தொகுதிகள் தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், துணை முதலமைச்சர் பதவியையும் தருகிறோம், மீதம் உள்ள தொகுதிகளில் எங்கள் தலைமையில் கூட்டணிக்கு வரக்கூடிய கட்சிகளுக்கு ஒதுக்கிவிட்டு நாங்கள் போட்டியிட்டுக் கொள்கிறோம், ஆனால் முதலமைச்சர் பதவி என்பதை நாங்கள் விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை, அது பற்றி முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் தலைவருக்குத்தான் உள்ளது, தலைவரிடம் கேட்டுத்தான் இதற்கு பதில் கூற முடியும் என சொன்னாராம். அதற்கு ராமதாஸ் அவர்களோ, அப்படியென்றால் நீங்கள் உங்கள் தலைவரோடு கலந்து ஆலோசித்து விட்டு ஒரு நல்ல முடிவை சொல்லுங்கள். விஜய் தமிழ் சினிமாவில் பெரிய நடிகராக இருக்கலாம், அவர் படம் பல நாட்கள் ஓடலாம், வசூலை குவிக்கலாம், ஆனால் அரசியலுக்கு புதிது, அவரை நம்பி நாங்கள் களமிறங்க வேண்டும் என்றால் எங்களுக்கு ஒரு உறுதிமொழி வேண்டும். மேலும் அவரது அரசியல் நிலைப்பாடு என்ன என்பது கூட இன்னும் எங்களுக்கு தெளிவாக தெரியவில்லை. தெளிவாக அவரிடம் பேசிவிட்டு எங்களுக்கு ஒரு நல்ல முடிவை கூறுங்கள் என ராமதாஸ் கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. தற்பொழுது தமிழக அரசியலில் இதுதான் மிகப்பெரிய பேசுபொருளாக உள்ளது. அதிமுக திமுக என்ற இரு கட்சிகளும் பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி அமைக்க பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறது என்ற ஒரு செய்தி ஒரு பக்கம் வந்த வண்ணம் இருந்தது. குறிப்பாக திமுகவின் அமைச்சரான ஏவா வேலுவோடு பாட்டாளி மக்கள் கட்சியைச் சார்ந்த முக்கிய நபர் ஒருவர் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் அப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணிக்கு செல்ல தயாராக இருந்ததாகவும் சொல்லப்பட்டது. ஆனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் கூட்டணியை விரும்பவில்லை என கூறப்பட்டு வருகிறது. ஏனெனில் பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணிக்கு வந்தால் அவர்கள் அதிக தொகுதியை எதிர்பார்ப்பார்கள். ஏற்கனவே இங்கு அதிகமான கட்சிகள் உள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில் புதிய கட்சியை சேர்த்து அதிக தொகுதிகளை விட்டுக் கொடுக்க அவர்கள் தயாராக இல்லை என்றும், மேலும் பாட்டாளி மக்கள் கட்சி எந்த கட்சியோடு கூட்டணிக்கு சென்றாலும் ஓர் ஆண்டுகளுக்கு மேல் நீடிக்க மாட்டார்கள். தேர்தல் முடிந்த பின்பு கழட்டி விட்டுவிட்டு வெளியேறி விடுவார்கள். அது போன்றவர்களோடு ஏன் நாம் கூட்டணி சேர வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் முதலமைச்சர் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதிமுக தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. பாஜகவும் அதற்கு உறுதுணையாக இருந்து வருகிறது. ஆனால் இரு கட்சிகளுக்கும் மாற்றாக தமிழக வெற்றிக் கழகம் முதல் ஆளாக முந்திக்கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சியோடு பேச்சுவார்த்தை நடத்தி இருப்பதைத்தான் தற்பொழுது தமிழகத்தின் ஹாட் டாபிக்காக பார்க்கப்பட்டு வருகிறது. எப்படி தமிழக வெற்றிக் கழகம் நமக்கு தெரியாமல் இவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தினார்கள் என்ற ஒரு கூற்றும் நிலவி வருகிறது. மேலும் அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்க சி வி சண்முகத்தை நியமித்துள்ளார்கள். சி வி சண்முகமும் இது பற்றி மிக விரைவில் அறிவிப்பார் என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.